ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கி திருநெல்வேலி, தூத்துக்குடி, kanniyakumari, tenkasi ஆகிய தென் மாவட்டங்களில் மிக அதிக கனமழை பெஞ்சுள்ளது. இதில் குறிப்பாக என்ன சொல்லணும்னாக்கி நம்ம தாமிரபரணி ஆற்றுல வரலாறு காணாத வெள்ளம் போனது. இந்த வெள்ளத்தில் இப்போது தற்போது ஆட்சியில் கட்டப்பட்ட பெரிய பெரிய பாலங்கள் அடித்து செல்லப்பட்டது ஒரேடியாக. ஆனால் நம் தாத்தா பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் கட்டிய தரைப்பாலம் ஒரு சேதாரம் இல்லாமல் அழகாக நிலைத்து நிற்கின்றது. நம்ம ஏரல் பக்கத்தில் இருக்க பெரிய பாலம், அது பக்கத்தில் ஐயா காமராஜர் கட்டிய தரைப்பாலம். தரைப்பாலத்துக்கு பதிலாக பெரிய பாலம் தற்போது அரசு கட்டியது. அந்த பாலம் வரும் தாமிரபரணி வெள்ளத்தில் ஒரேடியாக அடித்து செல்லப்பட்டது. ஆனால் நம் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் கட்டிய ப தரைப்பாலம் இன்னும் நிலைத்து நிற்கின்றது. போக்குவரத்தும் பயணிக்கின்றது. அரசு அதுக்கு அனுமதி கொடுத்தது, தரைப்பாலத்தில் செல்லலாம் அப்படின்ட்டு. அவ்வளோ கம்பீரமாக அவ்வளோ ஸ்ட்ராங்காக ஐயா பெருந்தலைவர் கட்டிய காமராஜர் ஐயா கட்டிய பாலம் இன்னும் நிலைத்து நிற்கின்றது. இதற்கு என்ன காரணம்? ஏன் இப்போது அரசு கட்டுகிற பாலம் எல்லாம் இடிந்து போகிறது? ஐயா பெருந்தலைவர் கட்டிய பாலங்கள் நிலைத்து நிற்கின்றது. இதற்கு என்ன காரணம் என்று தெரிந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இது போல் பல வீடியோக்களை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். Thank you friends. வணக்கம்.